சோளிங்கர் அருகே அரசு பள்ளியில் 35 ஆண்டு பழமையான சிதிலமடைந்த சமையலறை கட்டிடத்தை அகற்றிவிட்டு புதிய கட்டிடம் கட்ட பெற்றோர்கள், பொதுமக்கள், மாணவர்கள் கோரிக்கை வைத்துள்ளனர். ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கர் அடுத்த ரெண்டாடி அரசு மேல்நிலைப் பள்ளியில் சுமார் 800க்கும் மேற்பட்ட மாணவிகள் பயின்று வருகின்றனர். மாணவர்களுக்கு மதிய உணவு தயாரிக்கும் சமையலறை கடந்த 35 ஆண்டுகளுக்கு முன்பாக கட்டப்பட்டது. தற்போது இந்த கட்டிடம் முழுவதுமாக சிதிலமடைந்து உள்ளது. மேல்கூரை உள்பகுதியில் சிமெண்ட் பூச்சிகள் உதிர்ந்து கம்பிகள் உடைந்தும் காணப்படுகிறது. இந்த கட்டிடத்தில் சமையல் செய்ய முடியாத நிலையில் பணியாளர்கள் அவதிப்படுகின்றனர். மழைக்காலங்களில் மேற்கூரையிலிருந்து மழைநீர் கசிந்து சமையலறை முழுவதும் தேங்கி விடுகிறது. இதனால் உணவு தயாரித்து மாணவர்களுக்கு வழங்க கால தாமதமாகிறது. இதுகுறித்து சம்பந்தப்பட்ட துறை அதிகாரிகளுக்கு பலமுறை தெரிவித்தும் இதுவரை நடவடிக்கை எடுக்கவில்லை. மாணவர்கள் நலன் கருதி சிதிலமடைந்த கட்டிடம் விழுந்து விபத்துக்குள்ளாகும் முன்பு அகற்றிவிட்டு புதிய கட்டிடம் கட்ட மாவட்ட நிர்வாகம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பெற்றோர்கள், மாணவர்கள் கோரிக்கை வைத்துள்ளனர்.